உண்மையிலே வர வர கபடி போட்டியே பாதுகாப்பாக விளையாடுறீங்க. அந்த மேட்டு போட்டு மேலே வெயில் படாமல் வீரர்களுக்கு களைப்பு தெரியாமல் இருந்தால் தான் ஒரு வீர விளையாட்டை கடைசி வரை எடுத்து சொல்ல முடியும். வாழ்த்துக்கள். சூப்பர், அருமையான கிரவுண்ட் ரெடி பண்ணியிருந்தீங்க. எங்கள் ஊரில் அப்படித்தான் கிரவுண்ட் ரெடி பண்ணியிருந்தாங்க. பூரா நெறிஞ்சு முடியல. ஒரு ரைடு போனவே அடுத்த ரைடு போக முடியல. பூரா உப்பு ஓத்திரம் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. நெறிஞ்ச முள்ளு பீங்க அப்படி இல்லை. அதே மாதிரி இங்கே வடம் நடத்திருக்கீங்கல்ல, ஆ எப்படி சொன்னேன் பார்த்தியா? வடமாடு என்பது எதுலேருந்து எடுத்து விட்டு வர்றது? கிடமாட்டிலேருந்து கொண்டு வர்றது. தம்பி உண்மைதான் தம்பி, நான் என்ன லேசான ஆள் கிடையாது. கண்டு எடுப்பது கிடையிலிருந்து எடுத்ததுனால தான் கிடமாடு. அது வீரமாக விளையாடுறதுனால தான் அதுக்கு பேர் வடமாடு. நானே தட்டிக்கிறேன், பருப்பு வேகலை. நல்ல டைலாக்கை சொல்லி பார்த்தேன். இதில் அந்த வடமாடு விளையாடும் போது பாதுகா ஒரு ஊரில் பழைய வடத்தை கட்டியிருக்காங்க, தெரியலை. மாடு அத்துட்டு போய் ஐஸ் வித்தவன் அங்கிட்டு போய் ஒருத்தன் கள்ள தொடர்பா ஃபோன் அடிச்சிருக்கேன், அவன் சூத்து பழுத்து போச்சு. வந்துடுறேன் வந்துடுறேன்னு சொல்லியிருக்கேன், பின்னாடி பார்த்தா மாடு வந்துருச்சு.
அப்புறம் தொடர்புல ஈடுபட்டாரா இல்லையானே?
என்னப்பா
அப்புறம் தொடர்புல ஈடுபட்டாரா?
வேற ஒருத்தன் காங்கிரீட் போட்டு போயிட்டேன். பொத்து எந்த டைலாக் பேசுகிறேன். இதில் வாடியில் வரக்கூடிய மாடுகள்லாம் வேகம் அதிகம். அப்படியே டாட்டாஜில் பூரா வாமப்பிலே இருக்கும்.
மண்டி போட்டு வாம பண்ணுவாங்க என்ன?
ஏய் மாடுறா, மாடு சரியான வாமப்பில் இருக்கும்.
ஓ
அதை நாலு பேர் வாடிக்குள்ளே அவுத்து விடுவேன். பூரா பேரும் அப்படி நெஞ்சுக்கு தூக்கி கட்டிக்கிட்டு அப்படி அவுத்து விடுவேன். அந்த ஓனர் பெரிய தாலி இவன் மாதிரி வாடிக்கு முன்னாடி நின்று மாட்டை அவர் வரவேற்பு பண்ணுவார். வெளியே மாடு அளவுரு போடுறா, இவனா போடுறா, அட்டு போடுறா, புடுறா, மொத்தம் புடிச்சு போடுறா. கடைசியில் முண்டை இவனை போட்டு
கொத்தா போட்டுருச்சுரா.
அதில் குத்து பத்த வந்தே அவன். என்னப்பா நம்ம மாடு தவி கிடக்கு, போய் பார்த்துட்டு வரியா? போடா, வித்து பல வருஷம் ஆச்சு, நம்ம மாடு என்னாச்சு சார்? ஏய் வந்துட்டானே தம்பி, உனக்கு மடு அள்ளும்பா, அள்ளி நான் சீம்பால் மாதிரி இருப்பேன். எப்படி பாட்டு பாடுமா? என்ன நக்கி விட்ட தண்ணி குடிக்கிற என்ன பேப்பைய மேனே அடி சேத்த மேலே தட்டுங்க பாய். Hello hello. தென்னாட்டு மருந்து இருக்குது தெரியுமா? அது தினமணிந்தால் பிணிவுகளும் விலகுமா? தேவ தென்னாட்டு மருந்து இருக்குது தெரியுமா?
தென்னாட்டு மருந்து இருக்குது தெரியுமா? அதை தினம் அழிந்தால் பிரிவுகளும் விலகுமா? தேவர் தென்னாட்டு மருந்து இருக்குது தெரியுமா?
நாடு தமிழ் நாடு நம்ம நாட்டு மருந்து, இது நல்லோர்கள் இதயம் அதில் துள்ளு மருந்து.
நல்லோர்கள் இதயம் அதில் சொல்லும் மருந்து.
எடை கண்டால் பசும்பண்ணிலே படரும் மறந்து, நான் என்னாலும் வணங்குகின்ற ஞான மருந்து. நமக்கு தென்னாட்டு மருந்து இருக்குது தெரியுமா? அது தினமணிந்தால் பிணிவுகளும் விலகுமா? தேவ தென்னாட்டு மருந்து இருக்குது தெரியுமா? முக்குளத்து மூலிகையால் செய்த மருந்து, மூவாசையற்ற பாடு பிரம்மச்சாரி மருந்து.
ஆசையற்ற பாடு பிரம்மச்சாரி மருந்து.
முக்குளத்து மூலிகையால் வந்த மருந்து, மூவாசையற்ற பாரு பிரம்மச்சாரி மருந்து. எக்குலமும் வணங்குகின்ற மறவர் மருந்து, எங்க ஆப்ப நாடு போட்டுகின்ற ஞான மருந்து. நமக்கு தென்னாட்டு மருந்து இருக்குது தெரியுமா? அது தினமணிந்தால் பிணிவுகளும் விலகுமா? தேவ தென்னாட்டு மருந்து இருக்குது தெரியுமா? சித்தி விளையாடல் செய்யும் சித்த மருந்து, எங்கள் சின்னாண்டி எழுதி வைத்த என்ன மருந்து.
எங்கள் தென்னாடு எழுதி வைத்த சின்ன மருந்து.
சித்தி விளையாடல் செய்யும் சித்த மருந்து, எங்கள் சின்னாண்டி எழுதி வைத்த என்ன மருந்து. எடு கண்டால் பசும்பண்ணிலே படரும் மருந்து, எங்க புதுக்கோட்டை மண்ணுகளும் வணங்கு மருந்து. நமக்கு தென்னாட்டு மருந்து இருக்குது தெரியுமா? அது தினமணிந்தால் பிணிவுகளும் விலகுமா? தேவ தென்னாட்டு மருந்து இருக்குது தெரியுமா? தமிழக பதட்டப்படாம பேசு.
உங்களுக்கு மதுரை உறவுகள் சார்பாக
ஏன் ஏன் பதப்படுற? பயப்படாதனே. நன்றி. இன்னும் கொஞ்சம் சிறுசா அடிக்கக்கூடாது.
ஹலோ ஹலோ ஹலோ,
கும்பிட்டுக்காரா ஐயா வடை வச்சிருக்கிய, பெருசா வச்சா தானே.
A V M kabaddi குழுவின் சார்பாக நாடக அமைப்பாளர்களுக்கு ஒரு சிறு பரிசு, நினைவு பரிசு. Sponsor by A V M sports club kabaddi குழு.
ஏவிஎம் ஸ்போர்ட்ஸ் கிளப்புக்கு நான் தலை வணங்குறேன், உங்கள் வீரத்துக்கு பாதம் தொட்டு வணங்குறேன். இந்த சீல்ட்டை பெருசாக தரியா எரியவா இம்புட்டுக்கானா?
அடுத்த வட்டம் எடுத்தார், அடுத்த வட்டம் பெருசாக கொடுத்துருவோம்னே.
அப்போ இதை தட்டியை கட்டி வை, கட்டணில் ஏற்றிட்டு போறேன். மணிகண்டன் போட்டாச்சா? நீ எதுக்குடா இங்கே வந்த தூய்மை பிடிக்குமானே? உன் இடத்துக்கு போ. எட்டு மாதம் வந்தால் வைவாங்கடா.
கிராமத்தின் சார்பாக ஒரு துண்டும் மதுரை வாழ் சார்பாக பொன்னாடை ஊற்றி மரியாதை செய்யப்படுகிறது.
போடா எல்லாத்துக்கும். ஆமாம் ஆமாம், மிச்சப்படாம அவன் பிடிக்கும் போது பாரு.
பேரை சொல்லுங்க, அவர் பேரை சொல்லுங்க.
ஆ அவ்வளோதான். இந்த ஆல்ரவுண்டு அண்ணே, அருள் அண்ணே, மழை விழுகுதா? இப்போ தூத்த விழுகுதா?
ஏ நீ இல்லை என்று போட்ட போதைக்கு அவன் அவன்
ஐயா காவல்துறை ஐயா அதிகாரி அவர்கள் மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். காவல்துறை ஐயா அவர்கள் மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம்.
துப்பாக்கி லோடில் இருந்தால் கொண்டு வாங்க. யாவ் மூன்றரை பேர்த்த சுடணும்.
கிராம தலையாரி அவர்கள் மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். புதுக்கோட்டை தலையாரின் பாலகிருஷ்ணன் மேடைக்கு வருவோம்.
லாரி ப்ரோ நூறுலேயே போ.
வயர்மன் வயர்மன் மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். மைக் செட் வாயா. யூடியூப் எடுத்துக்கொண்டிருக்கும் மகேஷ் முருகா.
ரெண்டு நாலு ஆறு பேர் வாங்க. அப்படியே ஆல்டி வட்டி தம்பி மகேஷ், அண்ணே கடலாடி எங்கள் அண்ணே தட்சிணாமூர்த்தி, காடமங்கலம் முருகன், கண்டிலான் தங்கப்பாண்டி, கனி, அங்கிட்டு குனி, இந்த இங்கிட்டு தேன்றாட்டு உன் பேர் என்ன? உனக்குள் உனக்குள் கடவுளா? டி ராஸ்கல், உனக்குள் கடவுளை வச்சு உனக்கு
கிராம தலையாரி பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாகவும் மதுரை வாழ் உறவுகள் சார்பாகவும் பொன்னாடை ஊற்றி மரியாதை செய்யப்படுகிறது.
சேத்த காயட்டு அப்புறம் எடுத்துக்கிறேன்.
வயர்மேன் அவர்களுக்கு பொன்னாடை மரியாதை செய்யப்படுகிறது.
யார் யார் வயர்மேன்? யாரு? என் சிங்கா இங்கே வா, சிங்கா சிங்கா வா வா. ஒன்றும் சொல்ல மாட்டேன், ஒன்றும் செய்ய மாட்டேன். அது எப்படி யூடியூப் பார்த்துருப்பா போல.
தேவர்மொழியா மகேஷ் தேவர்மொழி மகேஷ் சொல்லிடுங்க.
ஆ என் தம்பி இங்கே வாங்க வாங்க தம்பி. உண்மையிலே என் தம்பி தேவர் மீடியா மகேஷ், நமது முக்குலத்தோர் சமுதாயத்தில் எந்த ஒரு சுப காரியங்கள் ஏதாவது நடந்தா உடனே அத்தனை முக்குலத்தோர் சொந்தங்கள் கைபேசிக்கெல்லாம் எடுத்து செல்வது தேவர் மீடியா. என் தம்பி ஆல்டிவட்டி மகேஷ், இவர் ஒரு படம் நடித்திருக்கிறார் ஆண்டவன். அதில் பாக்கியராஜ் சாரு, நான் தான் அதில் தாசில்தார். தாசில்தார் பேசவே விடலையாடா. ஆனால் நான் நடிச்சிருக்கேன். கட் பண்ணிட்டீங்களா? சரி. ஆ கிரிச்சிருக்கா. அந்த ஆண்டவன் படம் வர்ற முப்பதாம் தேதி, என்னப்பா மே முப்பது, நிறையா தேட்டரில் ரிலீஸ் ஆகுது. நீங்கள் எல்லாருமே போய் தேட்டரில் பார்த்து தம்பி ஆண்டிபட்டி மகேஷ் போன்று வளர்ந்து வரும் இளைஞர்களுக்கு அத்தனை பேருமே பெரிய சப்போர்ட் பண்ணணும். வாழ்த்துக்கள் என் தம்பி. அடுத்த படத்தில் நான் தாண்டா உனக்கு வில்லேன், நான் தான் கோயந்தாடா.
கிராம நிர்வாகி அவர்கள் மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். சேது மாமா அவர்கள் மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். ஆர் நீதிராஜன்,
ஆ
மச்சான் ராமசுந்தரம், புலுவுடையான் அண்ணன் அவர்கள், எம் பாக்கியராஜ் அவர்கள் மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம்.
ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கின்ற பெருநாளி முத்து ரேடியோஸ் உரிமையாளர் அவர்களுக்கு பொன்னாடை போத்து கௌரவப்படுத்துறார். ஐயா
எஸ் மாரிமுத்து அண்ணன் மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். மா எம் பாக்கியராஜ் அவர்கள் மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். மாரிமுத்து அவர்கள் சார்பாக அண்ணன் புடியானுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
அண்ணே போட்டு வா தம்பி.
இது வயர்மேன் கிடையாது, டியூப்லைட். சரி,
சரி தம்பி, சரி சரி.
நம்ம மாமா தானே, எனக்கு மாமா தான். வாங்க மாமா. அண்ணன் என்ன வேலை ஆக்குறாரு? கமிட்டியா? சரி சரி. திருக்குறளா? தெருவுக்கு ஒரு ஆளா? சரி சரி. விதி. அப்போ உங்கள் காலத்தில் எப்படி இதெல்லாம்? உங்கள் காலத்தில் புழக்கம்லாம் எப்படி இருக்கும்? ஆ, கிளச்சா மொய வரேன். பூரா பெரிய பையன், பூரா பூரா அடிப்பு கேஸ் தான். பொன்னாடியை ஓத்தி எங்களை கௌரவப்படுத்திய யூடியூப்.